அனைவருக்கும் வணக்கம். இன்றைய yoga பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து முத்திரை. முத்திரையோட பெயர் வந்து vajra mudra. வஜ்ரம்னாலே நமக்கு தெரியும், வஜ்ரம்னா வைரம் மாதிரி. இந்த அந்த அளவுக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், அந்த அளவுக்கு வந்து ரொம்ப நல்ல பலன் இருக்குங்கிற மாதிரி சொல்கிறோம். இப்போ வந்து அதை எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இதுக்கு வந்து இந்த முத்திரையை செய்யும் போது கூடவே ஒரு ஆசனமோடு சேர்ந்து செஞ்சோம்னா வந்து நமக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். ஒன்றும் இல்லை, நம்ம வந்து வஜ்ராசனம் தான் உட்கார போகிறோம். வஜ்ர முத்திரைங்கிறதுனால நம்ம வஜ்ராசனால உட்காரலாம். ஒரு காலை மடக்கிட்டு உட்காந்துக்கோங்க, அது மேலே ஏறி உட்காருங்க. இன்னொரு காலையும் மடக்கிட்டு அது மேலே ஏறி உட்காருங்க. ரெண்டு காலும் சேர்ந்து இருக்கணும். இப்படி நம்ம வஜ்ராசனால உட்காந்து, இதுதான் வந்து வஜ்ராசனம். எதுக்குன்னா இதில் பண்ணணும்னு அவசியம் இல்லை, பட் கூடவே வந்து இந்த ஆசனம் ஒரு வஜ்ராசனத்தோடு சேர்ந்து செஞ்சோம்னா நமக்கு பலன்கள் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். ரெண்டு கைகள் இருக்கு இல்லையா, இந்த கைகளை வந்து இப்போ தனித்தனியாக வந்து பண்ண போகிறோம். இந்த லாஸ்ட் இந்த மூணு விரல் இருக்கு இல்லையா, சுண்டு விரல், மோதிர விரல், நடு விரல், இந்த மூணுமே சேர்ந்து இந்த கட்டை விரல் நுனியில் வந்து இப்படி டச் பண்ண போகிறோம். இந்த ஆள்காட்டி விரல் மட்டும் நம்ம நீட்டி வைக்க போகிறோம். சரிங்களா? ஒவ்வொரு இதுல வந்து ஒவ்வொரு மாதிரி விரல் வைக்கும் போது ஒவ்வொரு பலன்கள் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். இப்போ இந்த மூணுமே இப்படி வச்சுட்டு ஆள்காட்டி விரல் மட்டும் நீட்டிட்டு நம்மளோட பாம்ஸ் வந்து மேலே பார்த்த மாதிரி இருக்கணும். இப்போ இது மடி மேலே வச்சுட்டு அப்படி வந்து இருக்கலாம். சில வினாடிகள் தளர்த்திக்கலாம். இப்போது இதில் இந்த முத்திரைகள் செய்யும் போது என்ன பலன்கள் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ஐந்து அந்த அஞ்சு பூதங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து இப்போ வந்து நெருப்பு, அதுக்கப்புறமேட்டு கா ஆகாயம், அதுக்கப்புறம் நிலம், நீர், இந்த மூணு நாலு இதுவுமே சேர்ந்து வந்து உங்களுக்கு நல்லாவே வந்து ஜாஸ்தியாகிறதுனால ஆக்டிவேட் ஆகும். இது வந்து ஏர், காற்று வந்து இது இருக்குது. இப்போது இது வந்து எக்ஸ்ட்ரா நம்ம உடம்புல இருக்க எக்ஸ்ட்ரா காற்றை வந்து அதுக்குமே அதிகப்படியான காற்றை வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்கு வந்து இது ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக தான் இந்த காற்று பகுதி வந்து காற்று விரலில் வந்து நம்ம அப்படியே வந்து நம்ம நீட்டி வச்சுருக்கோம். இது வந்து டைஜஷன் ப்ராசஸ்க்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ எப்படி நம்ம வஜ்ராசனா வந்து நம்ம டைஜஷன் ப்ராசஸ் இருக்கும் அப்படின்னு சொல்கிறோமோ, அதே மாதிரி இந்த வஜ்ர முத்திரைக்கு வந்து டைஜஷன் ப்ராசஸ் வந்து ரொம்பவே இருக்கும். இதனால மலச்சிக்கல் வரதை வந்து நம்ம தவிர்க்கலாம். அதே நேரத்தில் நம்மளோட பிளட் சர்க்குலேஷன் வந்து நல்லாவே நல்லா ஃப்ளோ வந்து கரெக்டாக இருக்கும். அதாவது அந்த ரத்த குழாய்களில் வந்து நம்ம பிளட் சர்க்குலேஷன் கரெக்டாக வந்து போனால் தான், இப்போ ஏதாவது ஒரு தடைகள் ஏதாவது ஒன்று அடைப்பு அந்த மாதிரி ஏற்றுச்சுன்னா கரெக்டாக அந்த உறுப்புக்கு வந்து பிளட் போகலன்னா என்ன ஆகும், அந்த ஆர்கனுக்கு வந்து ஏதாவது வந்து பிரச்சனை வரும். அதனால தான் அந்த பிளட் சர்க்குலேஷன் கரெக்டாக அந்த ஃப்ளோவோட எந்த அடைப்பும் இல்லாமல் அந்த ஃப்ளோவோட போகிறதுக்காக தான் நம்ம வந்து இவ்வளோ வந்து நம்ம ஆசனங்களும் முத்திரைகளும் சரி இல்லை எல்லாமே வந்து நம்ம செஞ்சிட்ருக்கோம், மெடிடேஷனும் அந்த மாதிரி எல்லாமே செஞ்சிட்ருக்கோம். இப்போது இது பண்ணுறதுனால என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, நம்மளோட மூளைகளுக்கு வந்து நல்லாவே வந்து பிளட் சர்க்குலேஷன் போகும். இப்போ அந்த மூளைகளுக்கு பிளட் சர்க்குலேஷன் போனால் ஆகும், நம்மளோட பிரெயின் வந்து நல்லாவே வந்து ஆக்டிவேட் ஆகும். சிறு பசங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லாவே கான்சன்ட்ரேஷன் இம்ப்ரூவ் ஆகும். இப்போ படிக்கிற பிள்ளைங்களுக்கு வந்து நிறைய பேர் வந்து கான்சன்ட்ரேஷன் மிஸ் ஆகுது, அது மெமரி பவரும் கம்மியாகுது படிக்கிற பிள்ளைங்களுக்கு. அவங்களுக்கு வந்து இந்த முத்திரைகளை வந்து நம்ம சொல்லித் தரலாம். நம்ம பேரண்ட்ஸ் தான் வந்து நம்ம இதெல்லாம் சொல்லி கொஞ்சம் தரணும். ஒரு அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் வைங்கப்பா அப்படின்னு சொன்னால் குழந்தைங்க எல்லாமே வச்சுருவாங்க. அவங்களுக்கு நல்லா வந்து பேலன்ஸும் மைண்ட் வந்து நல்ல பேலன்ஸும் இருக்கும். இப்போ குழந்தைங்கள் பார்த்தீங்கன்னா வந்து நிறைய வந்து இப்போது கேம்ஸ் எல்லாம் விளையாடுறாங்க. அதாவது ஃபோனில் வந்து கேம்ஸ்லாம் விளையாடுறாங்க. அது பண்ணிகிட்டே இருந்துட்டு அப்புறம் உடனே கொஞ்சம் படிக்கிறாங்க. அதுக்கப்புறம் படித்து முடிச்ச உடனே மறுபடியும் வந்து ஃபோன் எடுத்து கேம்ஸ் விளையாடுறாங்க. இந்த மாதிரி மாற்றி மாற்றி பண்ணிட்டு இருந்தால் நம்ம என்ன படித்தோமோ அது மைண்டில் வந்து கரெக்டாகவே நிற்காது. ஸோ நம்மளோட கான்சன்ட் இந்த இந்த கைபேசி வந்து உபயோகிக்கிறத வந்து நம்ம கொஞ்சம் தவிர்க்கவும் செய்யணும். கொஞ்ச நேரம் வந்து உபயோகிக்கலாம். அதுக்கப்புறமேட்டு வந்து நம்ம படிக்கிறத வந்து கான்சன்ட்ரேஷன் முழுமையான கான்சன்ட்ரேஷன் இருக்கணும்னா இந்த இந்த மாதிரி முத்திரைகளும் செய்யணும், ஆசனங்களும் வந்து நம்ம கொஞ்சம் செஞ்சு சொல்லி கொடுத்தோம்னா அவங்களுக்கு பசங்க வந்து நல்லாவே செஞ்சுருவாங்க. இந்த முத்திரைகளை வந்து முயற்சி செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.